வணக்கம். PixelLabல எரேஸ் கலர்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி எப்படி வந்து கலரை வந்து எரேஸ் பண்ணுறது, பேக்ரவுண்ட் கலரை எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. கூடவே பெல் ஐக்கனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்திக்கிறங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வந்து கண்டென்ட் வந்து அப்லோடு பண்ணுறோமோ அப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, PixelLabஐ ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. எரேஸ் கொடுத்துக்கலாம், ரிமூவ் கொடுத்துக்கலாம். சாம்பிளுக்கு ஒரு நாலு ஃபைலை வந்து லோட் பண்ணிக்கிறேன். From gallery one, two, three, four. First one இந்த பிக்சரை எடுத்துக்கிறோம். எரேஸ் கலருங்கிற ஆப்ஷன் இருக்குது இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கிறோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு எனேபிள் பண்ணுங்கள். இந்த கலர் பிக்கர் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கலரை சூஸ் பண்ணிட்டு டிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா டோலரன்ஸ் ஸ்மூத் எட்ஜஸ்ன்னு இருக்கும். இந்த ஸ்மூத் எட்ஜஸை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். செகண்டாக ஒரு ஐகான்ஸ் இமேஜ் எடுத்துக்கிடுவோம். இந்த இமேஜ் எடுத்துக்கிடுவோம். Erase colour, enable, colour picker, yellow colour, tick, tolerance. Third one, erase colour, enable, colour பிக்கரை click பண்ணிவிட்டு கலரை சூஸ் பண்ணுங்கள். டன். இப்போ இந்த ப்ளஸ் பட்டனை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு திரும்ப கலர் பிக்கரை கிளிக் பண்ணிவிட்டு கலரை சூஸ் பண்ணுங்கள். அவ்வளவுதான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த டோலரன்ஸையும் ஸ்மூத் எட்ஜஸையும் யூஸ் பண்ணிக்கிறங்க.
இப்போ இதெல்லாம் வந்து எரேஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த பிக்சர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட். ஏன் அப்படின்னா வந்து மல்டிபிள் கலர்ஸ் இருக்குது. இதை எப்படி எரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். அகைன் என்ன பண்ணுறீங்கன்னா எரேஸ் கலரை கிளிக் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த கலர் பிக்கரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. கலரை செலக்ட் பண்ணிவிட்டு டிக் கொடுத்துக்கிறீங்க. முடிஞ்சுது, அவ்வளோதான். இந்த ப்ளஸ் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அகைன் கலர் பிக்கரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு கலரை சூஸ் பண்ணிவிட்டு டிக் பண்ணிக்கிறீங்க. திரும்பவும் third colour picker, fourth one, five, six, colour picker, okay, அவ்வளோதான். டோலரன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோமா. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்படி தான் வந்து கலரையும் பேக்ரவுண்டையும் ரிமூவ் பண்ணுவோம். சரிங்களா? இவ்வளோ தான் சிம்பிளான ப்ராசஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.